மூணாவது வெற்றி புள்ளி கோவை போலீஸ் அணியினருக்கு. அணிக்கு 1. இப்போட்டியில் தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள் கோகுல கோவை, உழவன் கோவை. ஒரு புள்ளி கமலம் அணிக்கு 1, கோவை 3, கமலம் 1.
வணக்கம் நண்பா, வணக்கம். ஆனா பொண்ணான்னு தெரியல, ராதா மோனி பொண்ணாக தான் இருக்கணும். வணக்கம்மா. ஓ ராதா, என்னையா ராதா மோனின்னு வருது. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். அதான் உங்கள் ஏரியா பக்கம்லாம் நம்மளை விடவே மாட்டேங்கிறீங்க உள்ள. திருச்சியெல்லாம் மறந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஓ ஒய்ஃப் நேமே சேர்த்து இதில் போட்டு வச்சிட்டிங்களா? Okay okay. சொல்லணுமில்ல, கல்யாணம்லாம் கூப்பிடணும்னு சொல்லணும், அப்போ தானே எங்களுக்கு தெரியும். பெரிய மேட்ச், ஆல் இண்டியா மேட்ச் நடக்குது, அந்த பக்கம்லாம் நீங்கள் வரமாட்டீங்களே, எப்படி அங்கே பிரேக்கோ?
ஓ, அப்போ மேரேஜ் கூப்பிடப்பா. ஆ, கோர்ட்டுக்கு welcome. எல்லாரும் நல்லா இருக்காங்க. ராதா, ராதா என் பழைய நண்பர், லாக்டவுனுக்கு முன்னாடி என் நண்பர். கபடியினால் ஏற்படும்
இப்போட்டியை தொடர்ந்து கோவை
வோல்டேஜ் ப்ராப்ளம் இருக்கு. மைக் பேசும்போது அது பிளிங்க் ஆகுது. அதான் அதான் வோல்டேஜ் ப்ராப்ளமாக இருக்கு. அவன் தான் ஸ்டெபிளைசர் வீட்டில் சும்மா ஒன்று தூக்கிட்டு வந்துட வேண்டியதான். இனிமேல் காரில் வரும்போது மட்டும் ஸ்டெபிளைசர் எடுத்துகிட்டு வந்து போட்டுக்கிறேன். எல்லாம் நல்லா எதிர்பார்த்தேன் டீம் வரும் கிரவுண்டுக்கு வருவீங்கன்னு, வரவே மாட்டேங்கிறீங்க. என்ன ஆச்சுன்னே தெரியல. டீமும் ஆட மாட்டேங்குது. நல்லா இருக்கீங்களா? அம்மா நல்லா இருக்காங்களா? ஃபோனாவது பண்ணியிருக்கலாம் நீங்கள். இப்போ பண்ண வேண்டாம், ஏன்னா செல்லில் இருந்து நெட்டு யூஸ் ஆகிட்டு இருக்குது. நான் ஃப்ரீயாக இருக்கல கூப்பிட்றேன்.
Kamalam College 2 time over.
டியூட்டியில் இருக்கீங்களா செல்லா? ஓகே ஓகே, டியூட்டியில் இருந்தால் டியூட்டி பாருங்கள். அம்மா நல்லா இருக்காங்களா செல்லா? பக்கத்தில் யாருன்னா வந்து அம்மாவை கூட பார்க்கலாம். கொஞ்சம் தூரத்தில் இருக்கோமா? 2 பேர் தான் வந்திருக்கிறோம். பையன் ஒருத்தன் வரேன்ட்டு கடைசி நேரத்தில் வராமட்டான். ஆள் இல்லை, நகர முடிய மாட்டேங்குது எங்கிட்ட. ஆ சரிங்க சார், நான் கூப்பிட்றேன். குவார்டர் ஃபைனல் பிக்சர்ஸா? ஒன்றும் இல்லை. அடுத்த குவார்டர் வந்து எஸ்பிஎம் பழனிக்கும் உழவன் கோவைங்கிறது எஸ்பிஎம் பழனி தான்டா. நம்ம மக்கள் நம்ம என்ன சொன்னாலும் எஸ்பிஎம் பழனி தான். அது பேரை மாற்றிக்கிட்டா. கோயம்புத்தூர் ஓமுருகா அகாடமியும் உழவன், அதாவது எஸ்பிஎம் பழனியும் ஒரு குவார்ட்ரு. இன்னொரு குவார்ட்ரு வந்து தமிழன் தலைமை பட்டணத்துக்கும் பல்லடம் ஸ்போர்ட்ஸுக்கும். நாலாவது குவார்ட்ரு வந்து கமிட்டி ஆடுறாங்க. ரெண்டுமே கமிட்டி.
வந்துருவா அப்படியா? வந்துருவா அப்படி. வந்துட்டார். ஏன்னா வேலை அந்த மாதிரி செல்லா வேலை. போலீஸ் துறையில் இருக்கிறவங்களுக்கு தான் வந்து லீவே கிடையாது. காவல்துறையில் பணியாற்றும் நண்பர் செல்லத்துரை என்கிற செல்லா. கடத்துக்குளம் கேசிஎஸ் அணியின் வீரர். குமார் அமுதா welcome. நீங்கள்லாம் பெரிய மேட்ச் பார்க்குறவங்க நம்ம பக்கம் வந்திருக்கிறீங்க, சேனல் நம்ம சேனல் பக்கம் வந்திருக்கிறீங்களே, மகிழ்ச்சி. ஐயா ஊதுங்க ஐயா. என்ன டைம் அவுட் அபிஷியல் தானே? கார்த்தியண்ணா அபிஷியல் டைம் அவுட் தானே? இங்க பாருங்க, ஊதுங்க. குவாலிட்டி ஹெச்டி குவாலிட்டி தான் நம்ம வச்சிருக்கிறோம். ஹெச்டி வச்சு பாருங்க, குவாலிட்டியாக இருக்கும். நான் ஹெச் பண்ணிட்டேன், 3 8 வருஷம் பண்ணிட்டேன். நான் ஹெச் பண்ணிட்டேன். நெட்டு ஏர்டெல்லில் போயிட்டு, ஏர்டெல் இது அப்புறம் முடிஞ்சா அதுக்கு ஓடாபுரம் மாற்றிக்கலாம். அதில் 3 GB தான் இருக்குது. 12 மணிக்கு மேலே அது போடுவோம். இப்போ போட்டோம்னா அது வேஸ்ட் ஆகி அப்புறம் திருப்பி 12 மணிக்கு போடணும். இதை யூஸ் பண்ணிவிட்டு இதை தீர்ந்து அதை யூஸ் பண்ணால் 12 மணிக்கு மேலே மறுபடியும் ஏர்டெல் சேஞ்ச் பண்ணிக்கலாம். சும்மா எல்லாத்துலையும் எதுக்கு நெட்டை போட்டு என்ன குவாலிட்டியாக போடணும்னா ஃபைபர் நெட்டு வேணும் நண்பா. என் நெட்டு வந்து கிராமத்துக்குள்ளே இருக்கிறோமா, உள்ள இன்டீரியராக இருக்கிறோம். 5G கிடையாது, 4G தான் எடுக்குது. அதனால் நெட்டு ஸ்பீடு கிடைக்க மாட்டேங்குது. 5Gயாக இருந்ததுன்னா இன்னும் குவாலிட்டியாக வைக்கலாம். தூத்துக்குடி துரைசிங்கம் ஆல் இந்தியா மேட்சில் இருக்காங்க நண்பா.
எங்களுக்கு நேற்று நடைபெற்ற சூர்யா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். கேசிஎஸ் நண்பர்கள் சார்பாகவும் கண்ணமநாயக்கனூர் நண்பர்கள் சார்பாகவும்.
அதான் டவுட்டு அங்கே யூஸ் பண்ண மாதிரி இருக்கு, உள்ள வந்து பேசிட்டு இருக்காங்க. முதல்ல உள்ளே வரதா ஃபர்ஸ்ட் பிரைஸ் 20,000 நண்பா. 20, 15, 10, 7. இதெல்லாம் எங்கள் மாவட்டத்து மேட்ச்சு. இதுவே ஒன் சைடாக போகுது. எதிர்பார்த்த மேட்சே ஒன் சைடாக போகுது. நமக்கு பெரிய மேட்ச்சு சின்ன மேட்செல்லாம் இல்லை நண்பா. நான் வந்து லைவ் பண்ணுறதுக்கு வந்து ஃப்ரீயாக பண்ண மாட்டேன். அதே மாதிரி காரில் போகிற டிஸ்டன்ஸ்க்கு மட்டும்தான் போவேன். இப்போ ஒன்றும் இல்லை, கட்டக்குடிக்கே கூட என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. பட் அதெல்லாம் ஒரு வாரம் கிட்டத்தட்ட மேட்ச்சு 4 நாள் அப் அண்ட் டவுன் ஒரு போகிறக்கு வர்றதுக்கு ஒரு 2 டேஸ் நமக்கு செட் ஆகாதுல்ல. அதே மாதிரி ஃப்ரீயாக பண்ண மாட்டோம், ஒன்லி கேஷ் தான் பண்ணுவோம். அதனால் நம்ம எங்கே கூப்பிட்றாங்களோ அங்கே மட்டும் அளவு பண்ணிக்கிறோம். ஏர்ல போனா அப்படியே தங்கம், ஏர்ல தான் போனா அப்படி விடப்பா, ஏர்ல தானே போனா அப்படியே.
கோவை போலீஸ் 15, கமலம் 3. கோவை போலீஸ் 15, கமலம் 4.
அடுத்த மேட்ச் வந்து எஸ்பிஎம் பழனிக்கும் ஓம் முருகா கேட்டுருங்க, சாரி ஓம் முருகா அகாடமிக்கும் கோயம்புத்தூர் டீமுக்கும்.
Two time over.
இப்போட்டியிலிருந்து புலவன் கோவை, கோவை. அதனைத் தொடர்ந்து KCS Kannamanaikanur, இளம் கபடி குழு கண்ணமநாயக்கனூர். இந்த பிரமுக அணிகள் புலவன் கோவை, கோவை. அதனைத் தொடர்ந்து KCS Kannamanaikanur, இளம் கபடி குழு கண்ணமநாயக்கனூர்.
ஃபைனல் இதில் ஜெயிக்கிற டீமும் அடுத்த மேட்ச்ல ஜெயிக்கிற டீமும்.
தேர்வை கவனம் தேர்வை. தேர்வை கோவை போலீஸ்.
இப்போட்டியை தொடர்ந்து உழவன் கோவை கோமுருகா கோவை அதனைத் தொடர்ந்து KCS Kannamanaikanur இளம் கபடி குழு கண்ணமநாயக்கனூர். கமலம் 6, கோவை போலீஸ் 16. சேலம் கோவை போலீஸ். கமலம் 6, City Police மீண்டும் ஒரு புள்ளி, அதனைக்கு 17. கமலம் 6, City Police.
Pandi welcome Pandi. வாரம் தவறாமல் கரெக்டாக லைவுக்கு வந்துடுறது, கமெண்ட் போடுறது நம்ம பாண்டி மட்டும்தான். கண்டமனூர் பாண்டி, கண்டமனூர் பாண்டி என்னைய கண்டம் பண்ணிட்டாங்க. அவங்க தான் வரும் டைலாக்கு. நல்லா இருக்கீங்களா?
மாறி வந்திருந்தா நல்லா இருக்கும். ஓம் முருகாவுக்கு இவங்களும் எஸ்பிஎம்முக்கு இவங்களும் வந்திருந்தா நல்லா இருக்கும். சாப்பிட்டாச்சு நண்பா. பெப்பர் சிக்கனும் ரோஸ்ட்டும் சாப்பிட்டோம். மண்டே இல்லை, அதனால நான்வெஜ்.
எங்களுக்கு மின்னல் செய்த சூர்யா வெட்டிங் ஒர்க் அவர்களையும் பார்த்திபன் அவர்களையும் ஏசிய நண்பர்கள் சார்பாக மற்றும் இளம் கபடி சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எஸ்பிஎம் இருக்காங்க. அடுத்த மேட்ச் ஃபுல் டீம் வந்திருக்காங்க. ஆனால் வேற நேமுக்கு ஆடுறாங்க, ஆனால் ஃபுல் டீம் வந்திருக்காங்க.
கமலம் 9, கோவை போலீஸ் 20.
அடுத்த வந்து ஓம் முருகா அகாடமி கோவைக்கும் எஸ்பிஎம் பழனிக்கும் அடுத்த மேட்ச். ஒரு மேட்ச் அடுத்த ரவுண்டு நல்லா இருக்கும்.
Last 4 minutes.
இப்பதான் ஃபர்ஸ்ட் குவார்டர் நண்பா போகுது.
அசாவுதீன் எங்கிருந்தாலும் அசாவுதீன்
அடுத்த ரெண்டாவது குவார்டர்.
விழா கமிட்டியை சேர்ந்த அசாவுதீன். Last 3 minutes. YouTube லைவுக்காக sponsor செய்த கே பிரகாஷ்குமார் எம்காம் ஐடி அவர்களை வருக வருக என கேசிஎஸ் நண்பர்கள் சார்பாக மற்றும் இளம் கபடி குழு நண்பர்கள் சார்பாக வரவேற்கிறோம்.
அடுத்த வாரம் மேட்ச் நம்ம என்ன ஏது கமிட் ஆகலை.
இப்போட்டியில் கோவை பரிசை வெற்றி பெற்று கமலம் கல்லூரி கிரவுண்டில்.